வியாகுலங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, இந்த உபத்திரவங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது எப்படி அவர்களுக்கு பிரச்சனை ரொம்ப தூரம் டிராவல் பண்ணல, வெகு தூரம் டிராவல் பண்ணல, இயேசு அதிலிருந்து விடுவித்தாரோ அதே போல உங்கள் பிரச்சனைகளும் உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அது நிரந்தரமாய் உங்கள் கூட வரப்போகிறது இல்லை. தேவனாகிய கர்த்தர் அதிலிருந்து உங்களை விடுவித்து பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலுமாய் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் யாவருமாய் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலுமாய் கூட நாம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்று சொல்லி இந்த மாதத்திலே கொடுத்திருக்கிற வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். 1 Corinthians chapter 16 verses 13.
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள்,
விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராய் இருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ரொம்ப அருமையான வார்த்தையை தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராய் இருங்கள், திடன் கொள்ளுங்கள். ஆமென். அப்போ இந்த காரியத்தை நாம் எப்படி எடுத்துக்கணும்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்டார். இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் சரியாய் செய்து அவர் அங்கே சென்று என்ன பண்ணார்னாக்கா உட்கார்ந்தார் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் நாமும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாமும் விழித்திருந்து எல்லா காரியத்தையும் சரியா செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு விதமான சோர்வுகள் வரும், பலவீனங்கள் வரும். இயேசு கிறிஸ்துவை மாதிரியா வச்சுட்டு இயேசு கிறிஸ்து இந்த பரலோகத்திற்கு ஏறி போனார். என்ன மாதிரியா வச்சார்னாக்கா, அவர் விழித்திருந்தார். அல்லேலூயா, ஆமென். விழித்திருந்து விசுவாசத்திலே நிலைத்திருந்து அவர் நமக்கும் கற்றுக் கொடுத்து ஒரு நல்ல புருஷரா இருந்து என்ன பண்ணார்னாக்கா, தைரியத்தை நமக்கு கொடுத்து அவரும் தைரியமா இருந்து இந்த உலகத்திலிருந்து அவர் பரலோகத்திற்கு ஏறினார். ஆமென். அப்போ நாமும் எப்படி இருக்கிறோம்னாக்கா, விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவங்களா இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு புருஷர்களாய் ஒரு தைரியம் உள்ளவர்களா இருக்கணும். அதே போல நிச்சயமா நிச்சயமா இந்த உலகத்திலே இருக்கிற பொல்லாத பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி நம்ம இடத்துல வரும் பொழுது நம்ம உஷாரா விழித்திருக்க வேண்டும். ஆமென். இந்த சூழ்நிலை நல்லா கவனிங்க. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், தைரியமா இருங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வேதத்துல வந்து ரெண்டு பேர் ரொம்ப ஆச்சரியமா நம்ம வந்து பார்க்கலாம். ஒண்ணு வந்து பேதுரு, ரெண்டாவது வந்து பவுல். இந்த ரெண்டு பேருமே இந்த கடினமான ஒரு நேரத்தை வந்து கடந்து வந்துக்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னாக்கா, இவ்வளவு ஒரு கடினமான ஒரு நிலைமை, ஒரு சூழ்நிலை இவங்களை சூழ்ந்து இருக்குது. ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. ஆனா இவங்க யார் அப்படின்னு சொன்னா தேவனை விசுவாசிக்கிற ஒரு விசுவாசிகள். அல்லேலூயா. அவருடைய சீஷர்கள். அல்லேலூயா. ஆனா அவர்கள் யார் அப்படின்னு சொன்னா ஆண்டவரோடு கூட இருந்தா கூட அந்த சூழ்நிலையை பார்த்து பயந்த ஒரு மனுஷங்க. ஆனா அந்த விசுவாசத்துல நிலையாய் நின்ன பிறகுதான் அல்லேலூயா, பேதுருவை கொண்டு போய் ரெண்டு பேர் மத்தியில, ரெண்டு சேவகர்கள் மத்தியிலே அது கையில சங்கிலி போட்டுருந்தா கூட பேதுரு என்ன பண்ணுகிறாருனாக்கா, எவ்வளவு ஒரு கடினமான நேரத்திலும் கூட தேவன் மீது நம்பிக்கை வச்சு ஆண்டவர் என்ன பார்த்துக்குவாருன்னு சொல்லி அவர் தைரியமா இருந்திருந்தா, நல்லா கவனிங்க, அவர் தைரியமா இருந்திருந்தா அவர் ரெண்டு சேவகர்கள் மத்தியிலும் சங்கிலி போட்டு கூட தூங்கி இருப்பாரு.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
அதுதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை நாம கத்துக்கணும் இவங்க கிட்ட இருந்து. என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம தூங்குறத பத்தி பேசல. எப்படி தேவனாகிய கர்த்தரை நம்பி இருந்த பேதுரு விழித்திருந்துனா முழிச்சு இருக்கிறது இல்ல. அல்லேலூயா.
Hallelujah.
விழித்திருந்துனா உஷாரா இருக்கிறது. அல்லேலூயா. விழித்திருந்து விசுவாசத்திலே நிலைத்திருந்து ஒரு புருஷனா இருந்து எப்படி அந்த விசுவாசத்தில அவன் நிலைத்திருந்து திடன் கொண்டு அந்த காரியத்தை எப்படி சமாளிச்சு வந்தாரு அப்படின்றதுதான் நாம கத்துக்க போகிறோம். அல்லேலூயா.
Hallelujah.
இவங்க அவரை கொண்டு போய் அந்த சிறைச்சாலையில வச்ச பொழுது கூட ரெண்டு சேவகர்களுக்கு மத்தியில சங்கிலி போட்டு இருந்தா கூட அவர் என்ன பண்றாருனாக்கா, தேவனாகிய கர்த்தர் என்னை மீட்டுக் கொள்ள அவர் வல்லவர், இந்த சூழ்நிலை என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இந்த சூழ்நிலை என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த பிரச்சனை என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, இந்த சங்கிலி என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, ரெண்டு போர் இந்த சேவகர்கள் ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது. ஏன் என்று சொன்னால் நான் விசுவாசிக்கிற தேவனாகிய கர்த்தர் என்னை விடுவிக்க அவர் வல்லவர். ஆகையால அவர் என்ன பண்றாருனாக்கா தூங்கி நிற்கிறார். அல்லேலூயா. பிரச்சனையில தூக்கம் வருமா யாருக்குன்னா? வராது. ஒரு விதமான வேதனையில தூக்கம் வருமானாக்கா இவரை சங்கிலியிலேயே கட்டி போட்டு ரெண்டு பேரை பக்கத்துலயே நிக்க வச்சு எல்லாம் இவர் மேல பழி போட்டு கூட அவர் உள்ள போய் என்ன பண்ணுகிறாருனாக்கா தூங்கி நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப என்னன்னு சொன்ன, ஆண்டவர் மேல இருக்கிற ஒரு நம்பிக்கையினால, விசுவாசத்தினால, அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில உயர்ந்திருந்ததுனால, அவர் சரியாய் தேவனை புரிந்திருக்கிறதுனால அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னா விசுவாசத்திலே நிலை கொண்டவராய் அவர் தைரியமாய் அந்த இடத்துல இருந்தார்.
Hallelujah.
அல்லேலூயா. ஆனா விடுவிப்பதற்கு முன்னாடி நாளே தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை அந்த சூழ்நிலையிலிருந்து விடுவித்தார். நம்மையும் உங்களையும் விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது நீங்கள் திடன் கொண்டு விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறீர்களோ அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. ஆமென். அதே போலதான் இன்னொரு சம்பவத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது அது ஒரு ஆச்சரியமா இருக்குது. அதே போல அப்போஸ்தலர்ல படிங்க. அப்போஸ்தலர் 16:16, verse 16ல படிங்க.
நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள்.
போதும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இது பேதுருக்கும் நேரிட்டது, பவுலுக்கும் நேரிடுது. என்னன்னாக்கா பவுலும் சீலாவுக்கும் நேரிடுது. என்ன அப்படின்னு சொன்னா, அதே போல சிறைச்சாலையில கொண்டு போய் போடுறாங்க. இவங்களை என்ன பண்றாங்கன்னாக்கா அடிச்சு சிறைச்சாலையில போடுறாங்க. நல்லா கவனிங்க, இந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இவங்க என்னதான் பொல்லாத கிரியைகள் இவங்களை சூழ்ந்து கொண்டாலும், என்ன ஜனங்கள் இவங்க மேல பழிகளை போட்டு சிறையில அடைத்தாலும், இவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா நிலையாய் தேவனுக்குள்ளே நின்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விசுவாசத்திலே நிலையாய் நின்னாங்க. நாம கூட விசுவாசத்திலே நிலையாய் நிற்கும் பொழுது நிச்சயமாய் நிச்சயமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்க வல்லவர். அல்லேலூயா, ஆமென். இப்ப நல்லா கவனிங்க, இவங்களையும் கொண்டு போய் சிறைச்சாலையில போடுறாங்க. சிறைச்சாலையில போட்ட பிறகு இவங்க என்ன பண்றாங்க, பேதுரு என்ன பண்றாருனாக்கா, அவருக்காக சபை ஜெபிக்குது, தூங்கி நிற்கிறார், தைரியமா தூங்குறாரு. ஏன்னா ஆண்டவர் மேல விசுவாசம், ஆண்டவர் என்ன விடுவிப்பாரா அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. அதே போல பவுலும் சீலாயும் சிறைச்சாலையில பழி போட்டு சிறைச்சாலையில போட்ட பிறகு இவங்க ரெண்டு பேர் பண்ற காரியம் என்னன்னாக்கா, ஆண்டவர் மேல கொண்டிருந்த விசுவாசத்தின் மூலியமாய் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவர் என்று சொல்லி, அவர் என்னதான் சூழ்நிலைகள் மறுபடியும் இவர்களை சூழ்ந்து கொண்டாலும், என்னதான் நெருக்கமான நிலையில கஷ்டமான நிலையில இருந்தாலும், நல்லா கவனிங்க, இவங்க இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நிலையா இருந்ததுனால அதே இடத்துல, உபத்திரவமான அதே இடத்துல, துன்பமான அதே இடத்துல, பழி போட்டு சுமக்கப்பட்ட அந்த சிறைச்சாலையில போடப்பட்ட சிறைச்சாலையிலே ஜெபித்து தேவனை துதித்தார்கள். துதித்த மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தரை நம்பியிருந்த அவர்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் விடுவித்தார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நாம நன்றி செலுத்தலாமா? விடுவித்தார். ஆமா, ஆமென். இப்போ பேதுரு மேலேயும் பழி, சூழ்நிலை சரியில்லை, பவுலும் சீலா மேலே பழி, சூழ்நிலை சரியில்லை. ஆனா இவங்க ரெண்டு பேரையும் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் எப்படி இவர்களை மீட்டார் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு காரணம் தான், இவங்க ஆண்டவர் மேல வைத்திருந்த நிலையான விசுவாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. நிலையான வைராக்கியம். அல்லேலூயா. இவர்களை கர்ஜிக்கிற சிங்கத்தை போல பிசாசானவன் தேடி வந்து இவர்களை மரணிக்க செய்யலாம்னு சொல்லி அவங்களை தேடின பொழுது கூட அவங்க செய்கிற வேலையை நிறைவேற்றுகிற வரைக்கும் எப்படி இயேசு கிறிஸ்து மரித்து போகவில்லையோ அதே போல பவுலும் அதே போல பேதுருவும் அவர்கள் செய்கிற வேலைகளை செய்து முடிக்கிற வரைக்கும் இந்த பொல்லாத பிசாசானவனால அவர்களை மரணிக்க செய்ய முடியவே இல்லை. அல்லேலூயா, ஆமென். தேவன் நிச்சயமாய் நம்மை விடுவிக்க வல்லவர். ஆமென். யார் அப்படின்னு சொன்னா விசுவாசத்துல உயர்ந்து இருக்கணும். ஆமென். நாம் புருஷராய் சிந்திக்கிறோம், நம்ம வேலை செய்யணும். அல்லேலூயா. நம்ம ஆண்டவருடைய வேலையை செய்யணும், அனுதினமும் செய்யணும், அவரை நினைக்கணும். அல்லேலூயா. அப்பதான் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல எந்த பிரச்சனை நம்மளை சூழ்ந்து கொண்டாலும் நாம் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலையில பவுலும் சீலாவும் ஜெபிச்சாங்க, அதே இடத்துல துதிச்சாங்க. அதே போல பேதுரு அந்த சூழ்நிலையில தைரியமா அவர் என்ன பண்ணாருனாக்கா தூங்கின்னு இருந்தாரு. ஆனா சபையார் ஜெபிச்சாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ரெண்டு பேரை விடுவித்தார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில சூழ்நிலைகள், பிரச்சனைகள், நிந்தைகள், போராட்டங்கள், அவமானங்கள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள், வறுமைகள், வியாக்குலங்கள், எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அதே சூழ்நிலையில நீங்க தேவனாகிய கர்த்தரிடத்துல நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபித்து விசுவாசத்தில நிலைத்திருந்து ஒரு புத்தி உள்ளவனாய், புத்தி உள்ளவனாய், ஒரு திடமனதுள்ளவர்களாய் இருந்து நாம எப்பொழுதும் தேவனை நம்பி இருந்து விழித்திருக்கும் பொழுது, விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் பொழுது, ஒரு புருஷர்களாய் இருக்கும் பொழுது, நாம திடன் கொண்டு தைரியமாய் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது இந்த எல்லா காரியங்களிலிருந்தும் தேவனாகிய கர்த்தர் விடுவித்து நம்மை உயர்த்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உபத்திரவ நாட்கள் என்பது வெகு தூரம் இல்லை. அல்லேலூயா. பிரச்சனைன்றது ரொம்ப தூரம் இல்லை. ஆமா, நாம என்ன நினைச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு நிரந்தரம், இந்த பிரச்சனை வந்து நம்மளுக்கு எப்பவுமே தங்கி இருக்குது, இந்த பிரச்சனையிலே நான் இருப்பேன் போல இருக்குதுன்னு சொல்லி இந்த பிரச்சனையை நாம என்ன பண்றோம்னாக்கா ரொம்ப தூரமா நாமளே என்ன பண்றோம்னாக்கா கொண்டு போறோம். ஆனா வேதவசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது, பிரச்சனை ரொம்ப தூரம் இல்ல. ஆமென். அது லகுவாய் தேவனாகிய கர்த்தர் முடிக்க வல்லவர். எப்போ நீ நிலையான விசுவாசத்தை கொண்டு திடமனதாய் இருக்கும் பொழுது. ஆமென், அல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, இன்னைக்கு இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி இல்ல, இன்னைக்கு ஜூலை மாதம் 1 இல்ல, இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிற நமக்கு இன்னிலிருந்து நல்லா கவனிங்க, இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து ரொம்ப தூரம் இல்ல.
நீங்க ரொம்ப ரொம்ப தூரம் கொண்டு போக கூடாது. அதுக்கு தான் ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த வசனங்கள் மூலியமா என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்க இந்த பிரச்சனைய ரொம்ப தூரம் போகுது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்காதீங்க. எப்படி பவுலுக்கும் பேதுருவுக்கும் இந்த பிரச்சனை சூழ்ந்து கொள்ளும் பொழுது, இந்த வியாக்குலங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது, இந்த உபத்திரவங்கள் சூழ்ந்து கொள்ளும் பொழுது எப்படி அவர்களுக்கு பிரச்சனை ரொம்ப தூரம் டிராவல் பண்ணல, வெகு தூரம் டிராவல் பண்ணல, இயேசு அதிலிருந்து விடுவித்தாரோ அதே போல உங்கள் பிரச்சனைகளும் உங்களுக்கு நிரந்தரம் அல்ல. அது நிரந்தரமாய் உங்கள் கூட வரப்போகிறது இல்ல. தேவனாகிய கர்த்தர் அதிலிருந்து உங்களை விடுவித்து பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? உபத்திரவ நாட்கள் ரொம்ப தூரம் இல்ல. ஆமென். உபத்திரவ நாட்கள் ரொம்ப தூரம் இல்ல என்பதை நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுன்னு, அந்த தெளிவா புரிஞ்சுன்னு இருக்கிற நாம, விசுவாசிகளா இருக்கிற நாம ரொம்ப தெளிவா புரிஞ்சுன்னு விழித்திருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. விழித்திருக்கணும், நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்கணும். புருஷர்களாய் இருந்து, அதாவது திடன் கொண்டு தைரியமாய் இருந்து இப்படிப்பட்ட உபத்திரவ நாட்களிலிருந்து தப்பித்துக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வார் என்பதே இந்த வசனத்தின் அர்த்தமாயிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தை நாம தியானிக்கலாம். நீங்க வீட்டுல போய் அதே அப்போஸ்தலர்ல 12:1-19 வரைக்கும் படிச்சு பாருங்க. அந்த படிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் உங்கள் காரியங்களிலிருந்து விடுதலை தந்து ஆசீர்வதிப்பார். அதே போல அப்போஸ்தலர் 16:16-40 வரைக்கும் நீங்க வீட்டுல போய் படிங்க. எப்படி இந்த பேதுருவுக்கும் எப்படி இந்த பவுலும் சீலாவுக்கும் தேவனாகிய கர்த்தர் அந்த சூழ்நிலையிலிருந்து விடுதலை கொடுத்தாரோ அதே போல உங்களுக்கும் தேவனாகிய கர்த்தர் விடுதலையை கொடுத்து உங்களை அநேக கண்கள், அந்த யூதர்களுடைய கண்களிலே ஆச்சரியமா பார்த்தாங்க. அதே போல நம்மை விரோதமாய் பார்க்கிற அந்த கண்கள் நம்மை ஆச்சரியமாய் பார்க்கும், தேவனுக்கு முன்பதாக நம்மை சாட்சியாய் நிற்க வைக்கும் என்பது இந்த வசனத்தின் ஒரு வேறாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தின் அர்த்தமாய் இருக்கிறது. அல்லேலூயா. இந்த வசனத்தின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, உபத்திரவ நாட்கள் ரொம்ப தூரம் உங்க கூட வராது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உபத்திரவ நாட்கள் ரொம்ப தூரம் வரத்துக்கு நீ காரணமா இருக்க கூடாது. சீக்கிரமா நீ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, விழித்திரு, விசுவாசத்தில் நிலைத்திரு, திடமனதாயிரு. கர்த்தர் உன்னை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கண்களை மூடி நாம் யாவரும் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, நாங்கள் 1, 2, 3 பேர்கள் இருந்தாலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய வேத வசனத்தின் மூலியமாய் ஆண்டவரே, பவுலுடைய சூழ்நிலையுமாய் ஆண்டவரே, பவுலுடைய சூழ்நிலைகளின் மூலியமாய் ஆண்டவரே எங்களிடத்துல பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். பேதுருவின் சூழ்நிலையின் மூலியமாய் எங்களிடத்துல பேசின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவரே விழித்திருக்கிறவர்களாய், விசுவாசத்திலே நிலைத்திருக்கிறவர்களாய், புருஷர்களாய், திடமனதுள்ளவர்களாய் இருந்து ஆண்டவரே, எப்படி பவுலும் சீலாவும் எப்படி பேதுருவும் மேற்கொண்டார்களோ அதே போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறது போல உபத்திரவ நாட்கள் வெகு தூரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு நாங்கள் சரியாய் ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். மாம்ச சிந்தை அவைகள் மரணத்தை கொண்டு வருகிறது, ஆவியின் சிந்தையோ அது ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்ச சிந்தையை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்திலே நிலைத்திருந்து ஒரு பேதுருவை போல ஒரு பவுலை போல நாங்கள் ஆண்டவரே விசுவாசத்திலே நிலைத்தவர்களாய் உபத்திரவத்திற்கு ஆண்டவரே விலகி எங்களை காத்து நீர் வழிநடத்திக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றையிலிருந்து தைரியத்தோடு ஆண்டவரே உம்மை விசுவாசிக்க, உம்மை நம்ப, உம்மை வைராக்கியமாய் பற்றிக் கொள்ள நீர் உதவி செய்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஜூலை மாதம் முழுவதுமாய் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். சபை மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம், ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு சபையாரும் ஆண்டவரே விழித்திருந்து விசுவாசத்திலே நிலைத்திருந்து புருஷர்களாய் திடமனதாய் இருக்க நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஆத்துமாக்களும் ஆண்டவரே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாய், உம்முடைய வேத வசனத்திலே நிரப்பப்பட்டவர்களாய், விசுவாசத்திலே நிரப்பப்பட்டவர்களாய், தேவ பக்தி தேவ வைராக்கியத்திலே நிரப்பப்பட்டவர்களாய் ஒவ்வொருவருமாய் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயர்த்தி நீங்கள் ஆசீர்வதித்து ஒவ்வொருடைய வாழ்க்கையுமாய் கூட ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் தேவனாகிய கர்த்தர் தாமே அவர்களுடைய வாழ்க்கையிலும் எப்படியாய் ஆண்டவரே அப்பா பேதுருடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை தந்தீரோ, பவுலுடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையை தந்தீரோ, அதை காட்டிலும் மேலாக ஆண்டவரே அவர்கள் பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை, சூழ்நிலையிலிருந்து ஒரு விடுதலை, உபத்திரவத்திலிருந்து ஒரு விடுதலை, கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை, வியாதியிலிருந்து ஒரு விடுதலை, வறுமையிலிருந்து ஒரு விடுதலை, தரித்திரத்திலிருந்து ஒரு விடுதலை, தேவனாகிய கர்த்தர் இந்த உலக பாவ உலக இச்சையிலிருந்து ஒரு விடுதலையை தந்து தேவனாகிய கர்த்தர் சபை மக்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜூலை மாதம் முழுவதுமாய் ஆண்டவரே உம்முடைய வேத வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைகளுக்கு வெளிச்சமாயிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வேதத்தை உம்முடைய வசனத்தை என்னுடைய இருதயத்திலே வைத்து வைத்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்யக்கூடாதபடிக்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் எங்களுடைய இருதயத்திலே தங்கியிருக்க நீர் உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இம்மட்டுமாய் உதவின எபினேசர் இனிமேலும் எங்களுக்கு உதவ போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இனி வருகிற நொடிகளை, நேரங்களை, நிமிஷங்களை ஆண்டவரே, நாட்களை, வாரங்களை, வருஷங்களை ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து இதுவரைக்கும் காத்த எங்கள் தேவனாகிய கர்த்தரே நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.